ஐயோ,
அன்பார்ந்த நீங்கள் ஏதாட்டும் உங்க பகுதியிலும் வேற உங்களுக்கு ஏதாட்டும் இருந்தால் நீங்க வந்து இப்போ சொல்லலாம். சொன்னாங்கன்னா அதை மினிட் புக்கில் ஏற்றி உங்களுக்கு
எனக்கு உட்கார வீடு கிடையாது, எனக்கு ஒரு வீடு மட்டும்.
நடந்தது கலைஞரின் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபா. அதாவது மாதம் மாதம் அவங்களுக்கு அவங்களுடைய கணக்கில் வந்து 1000 1000 ரூபா போயிடும். அதே மாதிரி மகளிருக்கு நகர பேருந்தில் விடியல் பயணம், அதாவது அவங்களுக்கு அந்த விடியல் பயணம், அது அவங்களுக்கு வந்து எப்போ வேணாலும் பஸ்ஸில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 57 லட்சம் நபர்கள் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறாங்க. இப்படி முதலமைச்சர் நிறைய திட்டங்களை செய்து கொண்டு இருக்காங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில் படித்த மாணவ செல்வங்களுக்கு புதுமை பெண் திட்டம், அரசு உயர்கல்விக்கு போகும்பொழுது மாதம் 1000 ரூபாய். இப்போ நீங்கள் கல்லூரியில் படிக்கிறீங்களா, மாதம் மாதம் 1000, அதே மாதிரி மாணவர்களுக்கு 1000, மக்களை தேடி இப்போ மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இதே மாதிரி நிறைய திட்டங்களை முதலமைச்சர் நிறைய செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்றென்றும் நீங்கள் நாம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் என்றென்றும் உறுதுணையாக இருக்க.